இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுக்காக விதைக்கப்பட்டவைகள். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பதினொன்று. நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. இருள் நிறைந்த வாழ்வில் தேவன் நம் விளக்கை ஏற்றுவார். நம் தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார். இன்றும் நம்மில் அநேகர் கண்ணீரோடே விதைக்கிறார்கள், கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். விதைகளை வயலுக்கு எடுத்து செல்லும் போது அது மிகவும் பாரமாக இருக்கும். ஆனால் அறுவடையின் போது மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். அதுபோன்றுதான் தேவனுடைய வார்த்தையை விதைக்கும் போதும் தேவ மகிமைக்கென்று கஷ்டமான சூழ்நிலையிலும் உறுதியாக நிற்கும் போதும், அது நம்முடைய குடும்பமானாலும் சரி, பணிபுரியும் இடங்களிலும், நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய பலனை காண செய்யும்படி தேவன் அவைகளை விளையச் செய்வார். எனவே ஆவிக்கென்று விதைக்கிறவர்களாக செயல்படுவோம். அப்பொழுது ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுவடை செய்யும் பணியை நிறைவேற்ற முடியும். நீதிமான்களாகிய நமக்காக வெளிச்சமும் மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.